ஆ வணக்கம், சத்யேந்திரா பேசுகிறேன். காதலிக்க நேரம் இல்லைன்னு ஒரு படம் பார்த்தோம். கிருதிகா உதயநிதின்னு நினைக்கிறேன். அவங்க அவங்க இது ரெண்டாவதோ மூணாவதோ படம்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு நான் ஆக்சுவலி நான் ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு வந்து நான் அவங்கள பார்த்து மறந்துட்டேன் நான். ஸோ ஒரு லேடி இந்த படம் டைரக்ட் பண்ணியிருக்காங்களான் போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ரொம்ப நல்லா ரொம்ப நல்லா ஹேண்டில் பண்ணியிருக்கிறான், ரொம்ப நல்லா ஹேண்டில் பண்ணியிருக்கிறான். இந்த பிரம்மாண்ட படங்கள் எடுக்கிறாங்க இல்லையா, நானூறு கோடி ஐநூறு கோடி, இன்னும் அவங்களெல்லாம் தலை குனியணும். ரொம்ப சின்ன பட்ஜெட்டில் எப்படி ஒரு ஒரு கஷ்டமான சப்ஜெக்ட்டு ரொம்ப சிம்பிளாக ரொம்ப அழகாக யாருக்கும் யாரும் இது வரைக்கும் பண்ணாத சப்ஜெக்டெல்லாம் எவ்வளோ அழகாக பண்ண முடியும்ன்ட்டு நம்ம கிருத்திகா உதயநிதி டைரக்டர் சொல்லியிருக்காங்க. இப்போ ஃபஸ்ட் ஆஃப் நீங்கள் பார்த்தோம் ஸ்பெர்ம் டொனேஷன் சொல்கிறாரு. இப்போ ஸ்ம இந்த ஸ்பெர்ம் டொனேஷன் இந்த கான்செப்ட் எல்லாம் ஒரு ஒரு தேர்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி இயர்ஸாக வந்துச்சு. ஃபார் எக்ஸாம்பிள் ஃபெர்டிலிட்டி சென்டர்ஸ்ன்ட்டு நிறைய கிளினிக்ஸ் எல்லாம் ஓப்பன் ஆயிருக்கு. ஒரு டுவெண்ட்டி இயர்ஸாக தான் ஓப்பன் ஆயிருக்கு. ஸோ அந்த ஃபெர்டிலிட்டி சென்டரில் எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்ட்டா கொஞ்சம் பேர் எல்லாம் என்னன்ட்டு ஸ்பெர்ம் டொனேட் பண்ணிவிட்டு ஒரு லேடியை வாடகைக்கு எடுக்கிறாங்க. ஸோ ஒரு லே ஒரு ஒரு லேடியை வாடகைக்கு எடுத்துட்டு அந்த லேடி அந்த குழந்தைய அவ அவ வயிற்றில் வளர்த்துட்டு அதுக்கப்புறம் நாலு மாதமோ ஆறு மாதமோ ரெண்டு மாதத்துக்கு அந்த ஒரிஜினல் பேரண்ட்ஸ் எடுத்துக்கிறாங்க. ஸோ அந்த லேடிக்கு இவ்வளோ டூ லேக்ஸோ த்ரீ லேக்ஸோ கொடுத்துட்டு இது ஒரு பெரிய பிஸ்னஸ் ஆயிடுச்சு. பட் எதுக்காக அப்படி பண்ணுறாங்க தெரியல. இல்லை ஃபார் எக்ஸாம்பிள் கொஞ்சம் லேடிஸ்க்கெல்லாம் யூட்டரஸ் இருக்கு இல்லையா, ஓம்பில், அது ரொம்ப சின்னதாக இருக்குது, அவங்களால குழந்தை பெற்றுக்க முடியாது. ஸோ அவங்க கூட அந்த மாதிரி பண்ணலாம். பட் இதெல்லாம் ஒரு பெரிய பிஸ்னஸ் ஆக்கிட்டு ஒரு ஆயிரம் ஃபர்டிலிட்டி சென்டரில் இந்தியாவில் வந்துச்சு. பட் இங்கே வர்றது இன்னும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸ்பெர்ம் ஃப்ரீஸ் பண்ணுறதுன்னு சொல்கிறாரு. இதெல்லாம் ஒரு காலத்தில் ரொம்ப ப்ரைவேட்டாக அவங்க ப பக்கத்தில் பக்கத்தில் பேசிக்கிற விஷயம். இப்போ ஓப்பனாக இந்த மாதிரி ஒரு ஃபிலிமில் ஓப்பனாக போல்டாக இன்னும் பேசி பேசிகிட்டு இருக்காங்க. இல்லை ஒரு ரெண்டு லவ் ஸ்டோரி வருது. நம்ம ஜெய ஜெயம் ரவி என்ன சொல்கிறாரு, ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் கிட்ட கல்யாணம் பண்ணிக்கலாம், குழந்தை குழந்தை வேண்டாம்னு சொல்கிறாரு. அந்த விஷயத்துக்கும் ஏதோ அப்செட் ஆகி அவ போயிடுவான். ஸோ நமக்கு இன்னொரு ஸ்டோரி என்ன வருது, நித்யா மேனன் ஸ்டோரி வருது. நித்யா மே இந்த படத்தில் இந்த கேரக்டரு யா வேற யாருக்கும் சூட்டாக இருக்கும். அவங்க நல்லா பண்ணுறாங்கன்னு சொல்ல, நம்மளாம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்ல, அவர் கெடுக்கலை, நல்லதாக பண்ணியிருக்காங்க. பட் இந்த கேரக்டருக்கு தேவைப்பட்ட உடம்பு, ஹேர் ஸ்டைலு, கலரு, அதுக்கெல்லாம் நித்யா மேனன் ரொம்ப நல்லா சூட்டபிளாக இருக்காங்க. அவங்கள போட்டிருக்குது படத்துக்கு ரொம்ப ப்ளஸ்ஸாக இருக்குது. இவ்வளோ இது ஹீரோயின் மெட்டீரியல் கிடையாது, இது ஒரு ஒரு- ஒரு ஸ்ட்ராங் சப்ஜெக்ட்டு, அதுக்கு ரொம்ப சூட்டபிளாக இருக்காங்க. ஸோ இவன் என்ன பண்ணுறான், இந்த கல்யாணம் ஆகாமல் நான் குழந்தை பெற்றுக்கணும்னு ஒரு ஒரு ஐடியாக்கு வர்றான். அப்படியே வந்துட்டு அ- அந்த மாதிரி கிளினிக்ஸ் எல்லாம் இப்போது நெ நிறைய ஃபெர்டிலிட்டி கிளினிக்ஸு, வேறு வேறு கிளினிக்ஸு எல்லாம் இருக்குது. எஃப்ஐவியும் ஏதோ சொல்கிறார், எனக்கு கரெக்டாக தெரியல. ஸோ போயிட்டு அதுக்கு ஒரு அதுக்கு ஒரு மெத்தட் இருக்குது. அந்த அந்த மெத்தடில் அப்ளிகேஷன் ஃபார்ம்ஸ் எல்லாம் ஃபில்அப் பண்ணிவிட்டு யாரோ ஒருத்தருக்கு தெரியாத ஆள்கிட்ட செமன் செமன் டோன் இது செமன் கொடுக்குறாங்க. அது பெ- பெரிய விஷயமே கிடையாது. பட் அதுக்கு இவ்வளோ ரேட் இருக்குது. ஒருத்தர் ஹாஸ்பிட்டலில் ரேட் வாங்கிக்கிறாங்க. இவன் ச- என்கிட்ட செமன் அவர் செக் பண்ணியிருப்பாங்க, ஹெல்த்தியாக இருக்குது, நல்லா இருக்குது, எந்த டிசீஸும் கிடையாதுன்ட்டு. ஸோ நித்யா மேனன் ஒரு செமன் வாங்கிட்டு கன்சீவ் ஆகிட்டு ஒரு ஒரு குழந்தைய பெற்றுக்கிறான். அப்போ ஃப்ரெண்டை கேட்குறான் காரில் போகும்போதெல்லாம், ஆ, என்ன எனக்கு செம்மன் கொடுத்தவன் யாராக இருக்கலாம், ரொம்ப பெரிய ஆளாக இருக்கலாமா, இல்லை யாரானா டெரரிஸ்டாக இருக்கலாமா, இல்லை யாரானா சீரியல் கில்லராக இருக்கலாமா, அப்படி இருந்தால் அவன் மாதிரியே குழந்தை பிறந்துடுமா, அப்படியெல்லாம் வந்து ஆஹ் அப்படி ஒரு கதை இருக்குன்னு சொல்கிறாங்க. ஒரு சீரியல் கில்லர் அவனை செம்மன் டொனேட் பண்ணிட்டு அவன் மாதிரியே நிறைய பேர் பிறக்கிறாங்க, அந்த மாதிரி இருந்ததுன்னு படத்திலே ஒரு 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 சீனில் வருது. பட் அப் அப்போ அப்படியெல்லாம் இருக்காது, இ- இருக்கிற வாய்ப்பு இல்லைன்ட்டு. இப்போ சத்யஜித் ரே சத்யஜித் ரே பையன் டைரக்டர் ஆகல, சத்யஜித் ரே கிரேட்டஸ்ட் டைரக்டர், அவங்க பையன் கிரேட்டஸ்ட் டைரக்டர் வரல. இப்போ தோனி யாருக்கான செமன் டொனேட் பண்ணால் அவன் பெரிய கிரிக்கெட் ஆகி வர்றான், கிரிக்கெட் பிளேயர் ஆகி வர்றான், அப்படி ஒன்றும் ஒன்றும் கிடையாது. படம் ரொம்ப நல்லா இருக்குது. இன்டர்வல் மேலே இன்னும் சூப்பராக போகுது. இன்டர்வல் மேலே ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குது கதை. ஸோ இந்த இந்த ஃப்ரெண்ட் ஃப்ரெண்டை கேட்குறான், அஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்தவன் எனக்கு செமன் டொ டொனேட் பண்ணிருக்கான், அஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்குறவன் சாதாரண ஏழையாக இருக்கு ஏழையாக இருப்பான், என் குழந்தை கூட அந்த மாதிரி இருக்கும் ஏதோ தெரியுது அப்படி இருக்கு. ஸோ இந்த இந்த செமன் அன்றது அஹ், ஒரு ஆம்பளை உடம்புல போகும்போது அந்த ஆம்பளைக்கு அப்பா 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 அந்த அந்த ஜீனியாலஜியில் இருக்கு இல்லையா, அப்படி வரும்போது கொஞ்சம் கேரக்டரிஸ்டிக்ஸ் எல்லாம் வந்துடும். தவிர இப்போ செமன் டொனேட் பண்ணி கர்ப்பம் ஆகியிருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் அப்படி வருதுன்னு சொல்ல மாட்டேன். இப்போ நீங்கள் ரெட் லைட் ஏரியாவில் பார்த்தா ஒரு பொண்ணோட ஒரு இரநூறு பேர் படுத்திருப்பாங்க. அதில் அந்த அ- அவளுக்கு பிறக்கிற குழந்தை யாருக்கு பிறந்ததுன்னு கண்டுபிடிக்கவே முடியாது.
ஓகே, ஸோ அதில் ஒரு பியூரிட்டி கிடையாது. அவள் யாருக்கு பிறந்தானே தெரியாது. அவன் முந்நூறு பேரோட படுத்திருக்கிறான். அவள் ப பத்தாவது ஆளோட ப்ரெக்னெண்ட்டாக இருக்கல. அதனால அந்த ஜீனியாலஜி, அவங்களுக்கு பிறந்த கேரக்டர்ஸ் எல்லாம் வ வந்துடுன்றதெல்லாம் சொல்ல முடியாது. பட் படம் ரொம்ப போல்டான படம். இன்டர்வல் இன்டர்வல் மேலே ரொம்ப நல்லா போகுது. ஜெயம் ரவி கேரக்டர் ரொம்ப நல்லா இருக்குது. லவ் ஸ்டோரிஸ் எல்லாம் ரொம்ப டச்சிங்காக இருக்குது. ஏஆர் ரஹ்மான் மியூசிக் எல்லாம் ரொம்ப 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 பவர்ஃபுல்லாக இருக்குது. போல்டான சப்ஜெக்ட் அழகாக எடுத்து போயிருக்காங்க. ரொம்ப ஒரு ஒரு பெண் டைரக்டர் எவ்வளோ அழகாக ஒரு படம் எடுத்துகிட்டு போயிருக்காங்க ரொம்ப சந்தோஷமான விஷயம். பட் இது யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்ல முடியாது. அந்த ரொம்ப கஷ்டமான சப்ஜெக்ட். இன்டர்வல் இருக்கும் கிராமத்தில் இருக்கிறவங்க அவங்களுக்கு இவங்க என்ன சொல்கிறாலே புரியாது. ஸ்பெர்ம் ஃப்ரீசிங்கன்ட்டு ஒன்றும் புரியும், நமக்கே புரியாது. ஏன்னா எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். ஸோ இன்டர்வல் மேலே ரிலேஷன்ஷிப்ஸ் ரொம்ப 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 நல்லா ஹேண்டில் பண்ணிக்கிறோம். எப்படி ஜெயம் ரவி வந்து எவ்வளோ எவ்வளோ மீட் பண்ணி எப்படி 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 ஃப்ரெண்ட் எப் எப்படி ஃப்ரெண்ட் ஆனாங்க, அவங்க ரிலேஷன்ஷிப் எப்படி இருந்தது, ஒரு ரிலேஷன்ஷிப்பில் யார் விட்டு கொடுக்கணும், பொண்ணு விட்டு கொடுக்கணுமோ ஆம்பளை விட்டு கொடுக்கணுமோ, அந்த மாதிரி விஷயங்கள். இதில் ஒரு பிஸ்னஸ் காம்படிஷன் கூட கொண்டு வந்துட்டு இருக்காங்க. நித்யா மேனன் அப்போது ஜெயம் ரவி ரெண்டு பேரும் ஒரு ரொம்ப பெரிய ஒரு கார்ப்பரேட் கம்பெனியில் ஆர்கிடெக்ட்ஸாக இருப்பாங்க. ஸோ அது அவங்களுக்குள்ளே கூட ஒரு காம்படிஷன் வந்துட்டே இருக்குது. ஜெயம் ரவி ஒரு பக்கத்தில் ஜெயிச்சிட்டு இருப்பான், நித்யா மேனன் கம்பெனியில் நித்யா மேனன் ஒரு ஒரு பக்கத்தில் ஜெயிச்சிட்டு இருப்பான். இந்த மாதிரி பிஸ்னஸ்ஸு, செக்ஸ் இல்லாத லவ், ரிலேஷன்ஷிப்பு, இது ஃப்ரீசிங் செம்மன்னு, டெஸ்ட் டியூப் பேபி, இந்த மாதிரி நிறைய சப்ஜெக்ட்ஸை கொண்டு வந்திருக்காங்க.
இந்த படத்து மூலியமா ஆடியன்ஸ்க்கு என்ன சொல்ல வராங்க?
ஒன் செகண்ட், நான் நீ பாதியில் நிறுத்தக்கூடாது. ஸோ ஒரு ரொம்ப அழகான குழந்தை. நான் ப நான் இன்னைக்கு என்ன கேட்டோ அதை நான் பத்து வாட்டி சொல்லிட்டேன். நான் நான் ஒரு ஒரு சின்ன அழகான குழந்தை வருது, ரொம்ப நல்லா நடிக்க வச்சிருக்காரு. அந்த ஆக்சுவலி அந்த குழந்தை பார்த்தா நித்யா மேனனுக்கு பிறந்த மாதிரி இருக்கும். கர்லி கர்லி ஹேர்ஸு, அதே மாதிரி கலரு, அதே மாதிரி குண்டாக இருப்பான். ஸோ டைரக்டர் சும்மா அப்படி வெள்ளையாக இருக்கலாம். இவன் நித்யா மேனன் குழந்தை, ஹஸ்பண்ட் குழந்தையோ அந்த மாதிரி. அவளுக்கு ஹஸ்பண்ட் வரதே இல்லை. இந்த படத்தில் அவள் மேரேஜ் பண்ணிக்கிற ஐடியா, ஸோ ஐடியாவே கிடையாது. இந்த படம் ரொம்ப நல்லா எடுத்திருக்காரு டைரக்டர், ரொம்ப பாராட்டணும். இது ரொம்ப கிராமத்தில் இருக்கவங்க அவங்களெல்லாம் லைக் பண்ணுறாருன்னு நான் சொல்ல மாட்டேன். டெஃபினட்டாக two thousand twenty five kids இருக்காங்க இல்லையா, இந்த age between twenty two twenty two twenty to twenty two அந்த மாதிரி நர்சஸ்ஸு, டாக்டர்ஸு, இந்த மாதிரி விஷயம் தெரியாத, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குன்னு தெரியாதவங்க எல்லாம் இது லைக் பண்ணுற வாய்ப்பு இருக்குது. ஆனால் இது ஒரு ரொம்ப நல்ல படம், டெக்னிக்கலி ரொம்ப நல்ல படம், மியூசிக்கு சாங்ஸ் எல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. அந்த டைரக்டரை ரொம்ப பாராட்டணும். அப்போ இந்த இந்த செமன் என்ற விஷயம் இல்லையா, இதெல்லாம் புராணத்திலே வந்துச்சு. இப்போ புராணத்தில் என்ன ஆகுதுன்ட்டு ஒரு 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 ருஷி பறந்து போயிட்டுருப்பான். பறந்து போயிட்டுன்னா அவனுக்கு ரொம்ப செக்ஸ் ஃபீலிங் வந்து செமன் கீழே விழுந்துடும். அந்த தண்ணியில் விழுந்த உடனே ஒரு மான் போய் அந்த தண்ணி குடிச்ச உடனே அந்த செமன் அது வாய்க்குள்ளே போய் ஒருத்த பொறுக்கிறான். அவன் பேர் ரிஷ்யஸ்ருங்கா. ரொம்ப ஃபேமஸ் கதை புராணத்தில். அவன் பாதி மானு பாதி மனுஷனாக வர்றான். ஸோ அங்கே அந்த செமன் கான்டாக்ட் எல்லாம் வருது புராணத்தில். அஞ்சாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்கு. கன்சீவ் ஆகிட்டு பாதி பாதி மனுஷன் பாதி மான் ஆகிட்டு. அதுக்கப்புறம் நம்ம பாண்டவர் அம்மா பாண்டவர் அம்மா இருக்கா இல்லையா, அவ கடைசியில் குந்தி அவ போய் ப்ரே பண்ணும்போது சூரிய பகவானுக்கு ப்ரே பண்ணிட்டு இருப்பான்.
குந்தி தேவி.
தெரியாமல் ஒரு செக்ஸ் ஃபீலிங் வந்துடும். ஸோ வந்த உடனே அவன் கன்சீவ் ஆகின உடனே கருணை பிறக்கிறான். ஸோ இவங்க அப்பா யாருன்னு தெரியாது, அந்ததுனால இவங்க அப்பா எல்லாமே இப்போ வந்திருக்கான்ட்டு அவ்வளோ நான் ஒரு தப்பு பண்ணிட்டு அந்த குழந்தையை எடுத்துட்டு ஒரு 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 சின்ன தொட்டில் தண்ணியில் விட்டுடுவான். அதை தான் போய் ஒரு மீன்காரன் இருப்பான், ஆ மீ மீன்கார பசங்க அவங்க தான் அவனை அவங்க தான் அவனை வளர்ப்பாங்க.
வளர்ப்பாங்க.
ஸோ இப்போ இப்போ இப்படியெல்லாம் அதுக்கு சம்மந்தப்பட்ட கதைகள் எல்லாம் இருக்குது. ஃபோட்டோகிராஃபி ரொம்ப நல்லா இருக்குது, ஸ்க்ரீன் ப்ளே நல்லா இருக்குது. இவர்கிட்ட எப்படி அழகாக கெடுக்காம கொஞ்சம் யோகி பாபு எல்லாம் வந்திருக்காங்க. ரொம்ப ஓவர் காமெடி பண்ண வைக்கல, இல்லைன்ட்டு ஸ்க்ரீன் ப்ளே எல்லாம் கெட்டு போயிருக்கு. சீரியஸாக இருக்க சப்ஜெக்டில் ரொம்ப காமெடியன்ஸ் எல்லாம் போடக்கூடாது. ஸோ அவங்கள ஒரு கேரக்டர் கொண்டு வந்திருக்காரு. கடைசியில் என்ன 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 ஒரு விஷயம் வருதுன்ட்டா, இந்த ரெண்டு பாட்டில் இருக்கும், ரெண்டு பேர் ஓகே பண்ணுறாரு. ஜெயம் ரவி ஃப்ரெண்ட் இன்னொருத்தர் கடைசியில் அவரும் ஓகே பண்ணுறாரு, நானும் கூட ஒத்துக்கிறேன். ரெண்டு பேரும் ஓகே பண்ணுறாரு. ஸோ யோகி யோகி பாபு ஒரு விஷயம் சொல்கிறாரு, அந்த ரெண்டு பாட்டில் ஒரு சின்ன நர்ஸு மாற்றிட்டா அப்படின்ட்டு இவங்க செமன் அவங்க போயிடுச்சு, அவங்க செமன் போய் போயிடுச்சுன்ட்டு. பட் அதில் ஒன்றும் வித்தியாசம் இல்லை. படம் நல்லா முடியுது. கடைசியில் பார்க்கும்போது நம்ம ஆட்டோகிராஃப் படத்தில் மூணு பொண்ணுகள் வர்றாங்க சேரன் கல்யாணத்துக்கு. இங்கே மூணு ஆண் ஆண்கள் வர்றாங்க அவங்க லவர்ஸை பார்க்கறதுக்கு. அந்த மாதிரி படம் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது.
ஒரு ஆணோ ஆணோ வந்து ரெண்டு பேர் மேரேஜ் பண்ணிக்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க.
ம்
லாஸ்ட்ல வினய் கேரக்டர் வந்து பாத்தீங்களா, ஜென்ஸு ஜென்ஸ் மேரேஜ் பண்ற மாதிரி காட்டுறாங்க இல்லையா?
யாரு? ஆமாம்.
அது தமிழ் சினிமால சாத்தியமா அது?
இல்லை இல்லை, நமக்கு இந்த ஃப்ரீசிங் செமன் ஃப்ரீசிங் செமன் ஃப்ரீசிங்கே கிடையாது.
இல்லை, இந்த இந்த படத்து மூலயமா அவங்க என்ன ப இல்லை, மேரேஜ் பண்ண தேவையில்ல, செக்ஷுவல் வச்சுக்க தேவையில்ல, நீங்கள் வந்து ஸ்ட்ரைட்டாகவே குழந்தை பெற்றுக்கலான்றாங்க.
இல்லை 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 இருங்க ஒன் செகண்ட். அதுங்க
நிறைய பேர் நைன்டிஸ் கிட்ஸ் வந்து மேரேஜே ஆகாமல் இருக்கான்.
ம்.
இப்போ இந்த படத்தை மூலிமா நீங்கள் சொன்னது ஓகே, டூ கே கிட்ஸ் வந்து இதை ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லிட்டு சொல்கிற மாதிரி இருக்கு.
ம் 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 ஆ சார், இப்போது ஒன் செகண்ட்.
நீங்கள் இப்போ வந்து மேரேஜ் பண்ண தேவையில்ல, செக்ஸ் தேவையில்ல, மேரேஜே பண்ணாமல் நீங்கள் ஸ்ட்ரைட்டாக குழந்தைய பெற்றுக்கலான்னு.
இப்போது இப்போ நிறைய விஷயம் நிறைய விஷயங்கள் பண்ண பண்ணுறவங்கெல்லாம் இது ஒத்துக்கிறாங்களான்ட்டு இல்லை.
ஆ
ஏன்ட்டா மட்ராஸில் கிட்ட கிட்ட ஒரு அஞ்சாயிரம் ரொம்ப ஆக்டிவ் டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் ஆக்டிவ் ட்ரா
இப்போ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வந்து இந்த ரீல்ஸில் வந்து இன்ஸ்டாவில் இந்த மாதிரி தான் ஒரு ஒரு பொண்ணும் ஒரு பையன் இன்னொரு பொண்ணும் செக்ஸேஷன், அவங்க பேர் கூட என்ன தெரியல, அவங்க வந்து இடையில வந்து அது பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாலாம் இப்போ செம்ம வைரல் ஆகி ரொம்ப நாறி போச்சு அது.
ம் ம் இல்லை இல்லை என்ன நீங்கள் நீங்கள் என்ன சொல்கிறீங்களேன்னு என்ன என்ன
அந்த கதையை தான் வந்து
இல்லை, அவர்
நீங்கள் சொ நீங்கள் என்ன
இப்போ வந்து
அவர் கன்வே ஆகுது, அவர் கன்வே ஆகுது.
சொல்கிறீங்களேன்னு எனக்கு தெரியாது. நான் அவங்க ஃபங்க்ஷனுக்கு நான் நான் ஒரு ஒரு ஐநூறு டிரான்ஸ்ஜெண்டர் ஃபங்க்ஷன் அட்டென்ட் பண்ணிருக்கிறேன்.
நீங்கள் அவங்க ஃபங்க்ஷன் ஒரு ஜென்ஸ் வினய் கேரக்டரும் இன்னொரு கேரக்டரும் கிளைமேக்ஸில் ஜென்ஸு டு ஜென்ஸ் மேரேஜ் பண்ணுற மாதிரி கா காமிச்சிருக்காங்க.
ஆ ம் ம் இல்லை, அது ரொம்ப நார்மல்ன்றேன்.
அது எப்படி தமிழ் சினிமாவில் தமிழ் சினிமாலன்றது இல்லை, இது எதை வச்சு அவங்க
நீங்கள் இல்லை, தமிழ் சினிமாவில் செமன் ஃப்ரீசிங்கே இல்லை.
அதோ அதோ வந்துட்டு அவங்க இதோ உங்கள் தம்பி கேள்வி கேட்டுக்கிறாரு, பார்த்துங்க.
ஃபர்ஸ்ட் டைம் ரொம்ப போல்டாக பண்ணியிருக்காங்க. இப்போ எனக்கு தெரிஞ்ச
அது போல்டு அது ஏற்றுக்கக்கூடியதாக இருக்கா? உங்கள் உங்கள் கண்வையிலேருந்து சொல்லுங்கள், நீங்கள் எப்படி அதை ஏற்றுக்குவீங்களா?
இந்த மரம் ஆலமரம்
நீங்கள்
இல்லை இல்லை அதில் ஒரு அழகான விஷயம் கொண்டு வந்திருக்காங்க.
ஆ
நமக்கு ஒரு ஃபிசிக்கல் கான்டாக்ட் இல்லாமல் ஆம்பளையோட ஒரு குழந்தை பெற்றுக்கிட்டு அந்த குழந்தைய நம்ம சொந்த குழந்தைய பெ பெற்றுக்கிட்டு
நான் மேரேஜ் தான் கேட்குறேன். நான் அந்த மேரேஜ் கிளைமேக்ஸ் மேரேஜ் வச்சுருக்காங்க இல்லையா, அதை அந்த சப்ஜெக்டை தான் கேட்குறேன் உங்ககிட்ட.
நேசிக்கிற மாதிரி. ஆமாம், ஆ ஆ ஆ
நீங்கள் என்ன சொல்கிறீங்க அதுக்காக?
அது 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 அது
அது ஏற்றுக்கக்கூடியதாக இருக்கா?
நானும் நீங்கள் ஏற்றுக்க முடியாதுங்க. அவருக்கு அது ஓகே.
யாருக்கு ஓகே?
இல்லை, ம மட்ராஸில் எங்கே ஆ ஆம்பளை ஆம்பளை கல்யாணம் இருக்கவங்க இருபத்தஞ்சு பேர் இருக்காங்க.
யார் கல்யாணம் பண்ணியிருக்குது அந்த மாதிரி ஆம்பளை ஆம்பளை சர்ச்சில் போயிட்டு?
நீங்கள் உங்களுக்கு தெரியாதுங்க. நான் ஆயிரம் ஃபங்க்ஷன் அட்டென்ட் பண்ணுறேன் டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் டே.
சரி,
நான் அவங்களெல்லாம் நிறைய வருஷம் வருஷம் ஆகஸ்ட்டில் எட்நூறு பேர் வர்றாங்க.
ஆ
நாலு டே ஃபங்க்ஷன் நடக்குது.
ஜென்ஸ் ஜென்ஸ் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க,
நான் போகிறேன். பொம்பளை பொம்பளையும் இருக்காங்க. நீங்கள் பார்த்தா ரொம்ப ஃபேமஸ் ரெண்டு கேர்ள்ஸ் மட்ராஸில் இருக்காங்க, ரொம்ப ஃபேமஸ்.
அதுதான் கேட்டேன்.
குட்டிமா குட்டிமா குட்டி.
இல்லை இல்லை குட்டிமா குட்டம்மா கிட்ட இன்டர்வியூக்கு வர்றாரு ரெண்டு பொண்ணுங்க, அவங்க பேருன்னு.
அது ரெண்டு பேரும் சின்ன பொண்ணுங்க.
அவங்க கூட லவ்வர்ஸ். அது ஏற்றுக்கிறாங்களான்ட்டு இல்லை, அவங்க பர்சனல் டிசிஷன்.
இது த கலாச்சாரத்து ஏற்கனவே செல்லு இன்ஸ்டா இதனால் வந்து ரொம்ப கலாச்சாரங்கள் தமிழ் கலாச்சாரங்கள் கெ கெட்டு குட்டி சோறாக போயிங்குது.
இல்லை இல்லை சார், நீங்கள் நீ நீங்கள் இல்லை நீ இல்லை இல்லை இல்லை
இது பார்த்தீங்கன்னா பிக் ஸ்க்ரீனுக்கு எடுத்துன்னு வந்துட்டாங்களே இல்லையா?
இல்லை இல்லை நீங்கள் நீங்கள் அந்த மாதிரி கேட்டதுங்க.
இப்போ பிக் ஸ்க்ரீனுக்கே இப்போ யூடியூப்பில் பார்க்குறத விட பிக் ஸ்க்ரீனுக்கே எடுத்துகிட்டு வந்திருக்காங்களே.
அந்த இல்லை இல்லை இந்த ஒரு செக்ஷன் நடந்துகிட்டே இருக்குது. நான் கலாச்சாரத்தை பற்றி பேச வரல, இது ஒரு பர்சனல் விஷயம். அவங்கள அவங்கள என்ஜாய் பண்ணி அவங்க சந்தோஷமாக இருந்தால் ஓகே. அது சொச
இப்போ வந்து தப்பான கலாச்சாரத்தை வந்து டூ கே கிட்ஸ் ஏற்றுப்பாங்கன்றீங்க.
இல்லைங்க, அவங்க சொசைட்டியை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்தால் பரவாயில்லை.
ஆ
ஓகே, அவங்க வந்து உங்கள் கலாச்சாரமாக எங்கேயும் வந்து கெடுக்கலை. அவங்க இருக்குது அவங்க இருக்குது ஒரு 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 மூணாயிரம் பேர் இருக்காங்க மெட்ராஸில். அதில் அப்படியே ஒரு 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 ஆறு ஏழு ரிலேஷன்ஷிப் நடந்திருக்கு.
ம்
அமெரிக்காவில் தேர்ட்டி பர்சன்ட் ரிலேஷன்ஷிப் இருக்குது.
நான் வெளிநாட்டு வெ
ஜெர்மனியில் ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் இருக்குது.
இல்லைண்ணே.
வெளிநாடுகளை பற்றி நான் கேட்கவே இல்லை, இந்தியாவில் இருக்கிறதா நான் தமிழ்நாட்டில் இருக்கிறதா கேட்குறேன்.
இல்லை இல்லை நான் அப்படி பண்ணிட்டா அது கலாச்சாரக்கு கலாச்சாரத்துக்கு எகெனஸ்ட்னு சொல்லுங்க. அது அப்படி நடந்திருக்கு.
ஆனால் ஒன்றும் இல்லைண்ணா, ஒரு சிம்பிள்.
அது அதை நான் அதை பற்றி நான் நான் எகெனஸ்டாக பேசுகிற மாதிரி இல்லை, அப்படி நடக்குது.
சரி அது சரி அது ஓகேண்ணே.
நான் அது நான்
இல்லைண்ணே
சரி, படத்துக்கு வந்து ஏஆர் ரஹ்மானுடைய மியூசிக்கெல்லாம் எப்படி இருக்குது?
ரைட்டு தப்பு சொல்ல முடியல. எக்ஸ்ட்ராடனரி ஏர் மியூசிக்
இல்லைண்ணே.
இந்த கேமரா மேக்கிங் எப்படி இருக்குது சொல்லிட்டீங்க.
அப் சொல்லிட்டேன் நான். ஃபோட்டோகிராஃபி கைண்டெல்லாம் நல்லா
டைரக்ஷன் கிருத்திகா மேடம்னுடைய டைரக்ஷன் எப்படி இருக்குது?
எல்லாம் சொல்லிட்டேங்க.
இல்லை சொல்லுங்கள், உங்களுடைய இதை சொல்லுங்கள், எப்படி இருக்குது?
First class screenplay, first class twist, lovely dialogues.
சரி, ரேட்டிங் என்ன கொடுப்பீங்க? டெ டென்னுக்கு என்ன கொடுப்பீங்க?
நான் டென்னுக்கு ஒரு எயிட் வரைக்கும் கொடுப்பேன்.
எயிட்டு கொடுப்பீங்க. Okay, thank you.